நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி நாற்பத்தொம்போது வருடங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. இதை வந்து தலைவரோட ரசிகர்கள் இன்றைக்கி வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க. நிறைய செய்தி மீடியாக்களில் இது பற்றிய செய்திகள் ஓடிட்டுருக்கு. ஆனால் குறிப்பாக எல்லா மீடியாவிலையுமே சொல்லி வச்சது மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாற்பத்தொம்போதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறாரு Superstar அப்படின்னு செய்தி வெளியிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நாற்பத்தொம்போதாவது ஆண்டு நிறைவடைஞ்சிருச்சு. ஐம்பதாவது ஆண்டில் தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போது அடியெடுத்து வைக்கிறாங்க. தலைவரோட அபூர்வ ராகங்கள் திரைப்படம் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளியாச்சு. ஸோ நாற்பத்தொம்போது வருடங்கள் முடிஞ்சு இப்போது ஐம்பதாவது வருடம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த வருடம் முழுவதுமே தலைவரோட பொன்விழா ஆண்டு. தலைவரோட இந்த பொன்விழா ஆண்டை நடிகர் சங்கம் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடணும். ஆனால் நடிகர் சங்கம் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு ஏதாவது காசு வேணும் அப்படின்னா மட்டும் தலைவர் வீட்டு கேட்டை ஆட்டுவாங்க. மற்றபடி தலைவருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறப்பான சம்பவங்கள் நடக்கும்போது அதெல்லாம் கண்டுக்காம தான் இருக்காங்க இதுவரையும். தலைவரோட தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கினதுக்கு கூட ஒரு மிகப்பெரிய அளவில் நடிகர் சங்கம் வந்து ஒரு விழாவே எடுத்து தலைவரை கௌரவப்படுத்தியிருக்கணும். ஆனால் நடிகர் சங்கம் அதை செய்யலை. இந்த பொன் விழா ஆண்டையாவது சிறப்பாக கொண்டாடுவாங்களா அப்படின்னு தெரில. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறானுங்க அப்படின்ட்டு. நடிகர் சங்கம் தலைவருக்கு விழா எடுத்தாலும் சரி எடுக்காட்டியும் சரி, இந்த பொன் விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு தலைவரோட கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. தலைவருக்கு அதுவே போதும்.